Hi friends, welcome to Story Tamil YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட பெயர் பார்த்திங்கன்னா காகமும் நரியுங்கிற நேமில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஒரு தமிழ் ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் பச்சை மரங்கள் சூழ்ந்த பெரிய காடு ஒன்று இருந்தது. அந்த காட்டில் வந்து பறவைகள் கீச் கீச் என்று பாடிக்கொண்டு மெல்லிய காற்று வீசியது. அந்த காற்றில் ஒரு காகம் வாழ்ந்து வந்தது. அந்த காகம் பார்த்திங்கன்னா மிகுந்த புத்திசாலி, ஆனால் பெருமை மிகுந்தவனாக அந்த காகம் இருந்தது. அன்று ஒரு குளத்துக்கு அருகில் இருந்த மரத்தின் மேல் காகம் அமர்ந்து, இந்த காட்டிலேயே நான் தான் மிகுந்த புத்திசாலி என பெருமையாக சொல்லி கொண்டிருந்தது. அந்த நேரம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு நரி ஒன்று வந்து கொண்டு இருந்தது. அந்த நரிக்கு மிகுந்த பசியாக இருந்ததால் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஏதாவது உணவு கிடைக்கணும்னு நரி வந்து மனதில் நினைத்து கொண்டே வந்தது. அப்போது அந்த காகம் அமர்ந்து கொண்டிருந்த மரத்தினடியில் வந்த நரியானது மரத்தின் மேலே அமர்ந்துள்ள காகத்தை பார்த்து, மரத்தின் மேலே அமர்ந்துள்ள காகத்தின் வாயில் உள்ள உணவை பார்த்த நரியானது, இந்த உணவு நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் நம்மளுடைய புத்திசாலித்தனத்தால் மட்டுமே இந்த உணவை பறிக்க முடியும் என்று நினைத்த நரியானது, நரி சிறிது நேரம் யோசித்தது. நரிக்கு ஒரு வழி கிடைத்தவுடன், இந்த காகம் பெருமை மிகுந்தவன், அதனால் நம்மளுடைய புத்திசாலித்தனத்தால் மட்டுமே இந்த உணவை நாம் பிடிக்க முடியும் என்று நினைத்து கொண்டது நரி. அது நரியானது காகத்தின் கீழ் நின்று இனிமையாக காகத்திடம் பேச ஆரம்பித்தது. அழகான காகமே, உன்னுடைய குரல் ரொம்ப இனிமையானதாம், எனக்காக ஒரு பாட்டு பாடுவாயா என்று நரியானது காகத்திடம் கேட்டது. மரத்தின் மேலே அமர்ந்துள்ள காகமானது கீழே உள்ள நரியை பார்த்து சிரித்தது. என்னுடைய குரல் இனிமையானதா என்று யோசித்து, நரியே உனக்காக நான் ஒரு பாட்டு பாடப் போகிறேன் என்று மரத்தின் மேலே அமர்ந்துள்ள காகமானது கீழே உள்ள நரியை பார்த்து கூறியது. காகம் பாட ஆரம்பித்தவுடன் அதன் வாயில் இருந்த உணவானது கீழே விழுந்தது. நரி அதை பிடித்து கொண்டு, காகமே நன்றி, இதுதான் உனக்கு பரிசு என்று சொல்லிவிட்டு கீழே விழுந்த உணவை எடுத்துக்கொண்டு நரியானது அந்த மரத்தை விட்டு சென்றது. காகம் அதிர்ச்சியடைந்து, ஓ, நரியின் தந்திரத்தால் நாம் மாட்டிக்கொண்டோம் என்று வருந்தியது. இனி நரியிடம் நாம் ஜாக்கிரதையாக பேச வேண்டும்.
இல்லையெனில் இன்று போல என்றாவது ஒரு நாள் நரியிடம் நாம் ஏமாற வேண்டும் என்று மரத்தின் மேல் அமர்ந்து கொண்டு காகம் வருந்தியது. அப்போது மரத்தின் மேல் அமர்ந்து கொண்டிருந்த காகமானது, இனி யாருடைய பாராட்டுக்கும் மயங்காமல் இருக்க வேண்டும் மற்றும் யாராவது தந்திரமாக பேசினால் அவர்களுடன் கவனமாக நாம் பேச வேண்டும் என்று முடிவு செய்தது. இதன் மூலம் காகம் அறிந்து கொண்டது, நம்பிக்கை இருந்தாலும் ஆனால் அறிவு அதைவிட முக்கியம் என்று காகம் உணர்ந்து கொண்டது. கதையின் முடிவு: மற்றவர்களின் புகழ்ச்சிக்கு மயங்காதே. உண்மை, அறிவு, விழிப்புணர்வு தான் வாழ்க்கையின் வெற்றியின் வழி. இந்த மாதிரி கதையை கேட்க நம்மளுடைய ஸ்டோரி தமிழ் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.